நாம வணங்குற சாமி குலசாமி யாருக்கு மகுடம் சூட்டும்? என்னங்க மகுடம் அப்படின்னு கேட்கலாம். தெய்வங்கிறது அழகு பார்க்கறதுக்கு தாங்க. குலமக்களை நம்மளை காக்கிற நம்ம சாமி என் பிள்ளைகளை காத்து அழகு பார்க்கறதுல இருக்குல்ல, அதுதான் தெய்வத்துக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி. நாம வணங்குற குலசாமிக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி. எந்த ஒரு மனுஷனுக்கும் எந்த ஒரு வேலை செய்யும் போது ஒரு திருப்தி கிடைக்கும் பார்த்தீங்களா, ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி நம்ம குலசாமிக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நான் நான் காத்து நிற்கிற பிள்ளைகளோட வளர்ச்சி, அந்த பிள்ளைகளோட பாதுகாப்பு, அந்த பிள்ளைகளை மகுடம் சூட்டி ஒரு அரசனாக, ஒரு அறிவாளியாக, ஒரு கலைஞனாக, ஒரு ஒரு அழகான ஒரு நிலையில உட்கார வச்சு அழகு பார்க்கிற சாமி தான், மகிழ்ச்சி வர்ற சாமி தான் நாம வணங்குற குலசாமி. சரிங்க, இன்னைக்கு குலதெய்வம் யாருக்கு மகுடம் சூட்டும்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த அரிய வாய்ப்பு ஒரு சில அற்புதமான உள்ளம் கொண்ட பெருமக்களுக்கு கிடைக்கும். அவங்க யாரு, எப்படி இருந்தா நமக்கு மகுடம் சூட்டப்படும், அப்படி மகுடம் சூட்டப்படுறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த பதிவுல அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, மகுடம் சூட்டுறதுன்னா ஒண்ணும் இல்ல, நாம எப்படி நம்ம சாமிய கண்ணழகு பார்க்க ஆசைப்படுறோமோ அதே மாதிரி அந்த சாமி நமக்கு கண்ணழகு பார்க்க ஆசைப்படும். என் சாமிக்கு நல்லா திருவிழா எடுக்கணும், என் சாமிக்கு நல்லா தேவையானதை கொடுக்கணும், என் தெய்வத்தை ஊரே போற்றணும், என் தெய்வத்துக்கு நல்லா ஆலயம் கட்டணும், என் தெய்வத்தை நான் நாளும் வணங்கணும், எல்லா மக்களும் வணங்கணும், என் தெய்வத்தோட சக்தியை வலிமைப்படுத்தணும் அப்படின்னு யாரெல்லாம் அந்த தெய்வத்தை பத்தி சத்தியமான வழியில உண்மையா நீதியா எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற நிலையில இது போன்ற செயல்கள்ல தெய்வத்தை கண்ணழகு பார்க்க ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு அந்த சாமி எப்படி கண்ணழகு பார்க்கும், எப்படி மகுடம் சூட்டும் அப்படின்னா, என் பிள்ளை எனக்காக இவ்வளவு பேரழகா ஆசைப்பட்டு எனக்கு தொண்டு செய்யும் போது, எனக்கு திருப்பணி செய்யும் போது, என்னைய வணங்கி வரும்போது நான் ஏன்டா என் பிள்ளைய என் பிள்ளைக்கு தேவையானதை செஞ்சு என் பிள்ளைய நான் அழகு பார்க்க கூடாது? என் பிள்ளைக்கு அழகான கல்வியை, என் என் பிள்ளைக்கு அழகான உடல் ஆரோக்கியத்தை, என் பிள்ளைக்கு அழகான தொழிலை, என் பிள்ளைக்கு அழகான ஒரு திறனை, சிந்தனையை, செயல்பாட, பண்பை, பந்தத்தை, பாசத்தை, என் பிள்ளைகளுக்கு அழகான ஒரு வலிமையை கொடுத்து கண்ணழகு பார்க்கணும்னு ஆசைப்படும்.
அது நடத்தும், அப்படி அந்த செயல்படுத்தும். அது நடக்கும்போது அந்த இடத்துல தெய்வம் மகிழ்ச்சி கொள்ளும். எப்படி யாரெல்லாம் தெய்வத்துக்காக தன்னில் தன்னிலை மறந்து ஆசை பேராசைகளை கடந்து தெய்வத்தின் நிலையை பற்றி சிந்திக்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அந்த சாமி உச்சத்துல உட்கார வைக்குங்கிறது சத்தியமான உண்மை. சாதாரணமா இருப்பாங்க, பணக்காரனா பெரிய லட்சாதிபதியா கோடீஸ்வரனா இல்லாம மனதளவுல சந்தோஷமா ஆரோக்கியமா ஒரு கோடீஸ்வரனுக்கு இருக்கிற அந்த ஒரு மகிழ்ச்சியை விட நூறு மடங்கு மகிழ்ச்சி அந்த மக்களுக்கு கொடுக்கும் சாமி கொடுக்கும். பாதுகாப்பு கவசத்தை வளையத்தை அவங்கள சுத்தி உருவாக்கும். இல்லையா சூனியா சூனியமா செய்வினையா ஏவலா அச்சலா அச்சாட்டமா அசலாட்டமா இது போன்று காத்தா கருப்பா பேயா பிசாசா எதுவாக இருந்தாலும் என்னை மீறி என் பிள்ளையை தொடு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தாயின் கருவறை போல அந்த மக்களை பாதுகாக்க அதான் மகுடம் சூட்டுறது. என்னைய எனக்கு நல்லது செய்யற நாலு பேர் என்னைய பத்தி நினைக்கிறாங்க அப்படின்னா நான் எந்த அளவு கொடுத்து வச்சிருக்கேன்? அப்ப அதே நிலைய நான் வணங்குற சாமியே எனக்கு பக்கத்துல பக்கபலமா இருக்குன்னா அதை விட ஒரு அழகான ஒரு பாக்கியசாலி வேற யாராங்க இருக்க முடியும்? இந்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நமக்கு நிறைய கனவுகள் இருக்கும், நமக்கு நிறைய எண்ணங்கள், நமக்கு ஆசைகள், நம்மளை பத்தி இல்லாம நாம வணங்குற சாமியை பத்தி இருக்கும். கவலைப்படாதீங்க. அது போன்று இருக்கும் உங்களுடைய உன்னதமான அந்த பக்திக்கு, அந்த அன்புக்கு, அந்த ஆசைக்கு அந்த சாமி உங்களுக்கு திரும்ப அழகான வலிமையை கொடுத்து உங்களை பேரழகு பார்த்து உங்களை மடு மகுடம் சூட்டி உங்களை எல்லாத்துக்கும் மேல உட்கார வைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. சரிங்க, ஒரே ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, எல்லா மக்களும் எல்லா மக்களை விட தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அதிகமான ஆசை பேரா எப்படி இருக்கும் அப்படின்னா வலி இருக்கும், வேதனை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். ஆனா பெரும்பாலும் வலி இருக்கும். அந்த சாமியாடிகளுக்கு வலிக்கு மருந்தாக இருப்பது அவங்க மேல வர்ற சாமி தான். நீ ஏண்டா கலங்குற, நீ வச்ச கோரிக்கை இன்னும் நீ உனக்கு சரியான ஒரு பதில் வரலன்னு நீ நிக்கிற, நீ வச்ச கோரிக்கை நீ ஏயா நீ மனசளவில் நீ நினைச்சா அதுவே எனக்கு போதுமையா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து கொடுக்கிற மகிழ்ச்சிய உண்மையான உள்ளத்துல இருந்து வர்ற அந்த ஒரு எண்ணத்தில அந்த சாமி மகிழ்ச்சி கொள்ளும். ஏன் நம்ம சாமிக்கு இதெல்லாம் செய்ய ஆசைப்படுறோம்? தெய்வத்தை திருப்திப்படுத்தணும் தானே. அப்ப நாம செய்யற செயல் அந்த தெய்வம் எவ்வளவோ தடைகள் ஏற்பட்டாலும் நம்மளுடைய ஆசைகளை அந்த தெய்வம் புரிந்து கொண்டு, என் பிள்ளை எனக்காக இவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வேதனைப்பட்டு எனக்காக இதை செஞ்சு கொண்டு கொண்டு வர்றான் பாருங்கிற அந்த ஆசை அந்த எண்ணம் அந்த சாமிக்கு தெரிஞ்சிடும். அதுல மகிழ்ச்சி கொள்ளும். அப்ப செஞ்சாதான் செலுத்தினாதான் இல்லைங்க. நம்மளால அந்த ஒரு முயற்சி எடுத்தாலே அந்த தெய்வத்தோட குலதெய்வத்தோட பார்வையை நமக்கு முழுமையா கிடைக்கப்பெற செய்ய முடியும். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா சொல்றேன், உண்மையா இருங்க, நீதியா இருங்க, சத்தியமா இருங்க. ஆசை பேராசை பட வேணாம், ஆணவமா அதிகாரமா அகங்காரமா வேணாம். முடிஞ்ச அளவு உங்களால முடிஞ்ச முயற்சி எடுங்க. காலத்துக்கும் சத்தியமான வழியில நில்லுங்க. தெய்வத்தை பரிபூரணமா நீங்க வணங்குங்க. அந்த சாமி உங்களை எப்படி சொல்றது அப்படின்னா, எப்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு சில வலிகளோ வேதனைகளோ வருதோ அப்போதெல்லாம் அந்த சாமி தாய் போல உங்களை காத்து நிற்கும். எப்போதெல்லாம் நீங்க நடக்கிற காரியம் நடக்காம நீங்க மனசு கஷ்டப்படுறீங்களோ அப்போதெல்லாம் உங்களை அழகான நிலைக்கு திருப்பி உங்களுடைய மனசை ஒரு மடங்கை விட மூணு மடங்கு அதிகமான மகிழ்ச்சி பெற செய்யும். எப்போதெல்லாம் வலிமை இல்லாம, எப்போதெல்லாம் பொருளாதாரம் இல்லாம, எப்போதெல்லாம் தேவையானது கிடைக்காம நீங்க இருக்கிறீங்களோ அப்போது எல்லாத்தையும் கிடைக்க பெற செய்யறதுதான் நாம வணங்குற குலசாமி. மகுடம் சூட்டுறதுங்கிறது சாதாரணம் அல்லங்க. யாருக்கு மகுடம் சூட்டுவாங்க அப்படின்னா, ஒரு அதிகாரத்தை, ஒரு அதிபதியா எல்லாத்தையும் ஒரு ஆள்ற, எப்படி ஒரு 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 நிலையில பெருநிலையா இருக்கிற பெருமக்களுக்கு தான் மகுடம் சூட்டப்படும். அந்த மகுடம் நம்ம குலசாமி நமக்கு சூட்டப்படுது அப்படின்னா நமக்கு அதிகாரங்களையும் அன்பையும் அதே சமயம் அக்கறையும் நம்ம சாமியோட அருட்பார்வையும் நமக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு சமந்தான் நமக்கு மகுடம் சூட்டுறது. அந்த மக்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா, உண்மையாக நீதியாக நேர்மையாக எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு தெய்வத்தை வணங்கி நிற்கிற பெருமக்களோ சாமியாடி பெருமக்களோ அவங்க எல்லாரும் அவர்களுடைய தெய்வங்களால் மகுடம் சூட்டப்படுவார்கள். சத்தியமான உண்மை. அதனால இந்த பதிவின் மூலமாக எவ்வளவோ மக்கள், எவ்வளவோ பெருமக்கள், எவ்வளவோ சாமியாடிகள் எடுத்த முயற்சிகள் அந்த இடத்துல பலிக்காம போயிருக்கலாம், தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனா தளர்ந்துடாதீங்க, பின் வாங்கிறாதீங்க. நீங்கள் எடுத்து வைத்த எல்லாத்தையும் உங்களுடைய குல தெய்வம், எந்த தெய்வத்திற்காக நீங்கள் முயற்சி எடுத்து அந்த தோல்வி அடைந்தீர்களோ அந்த தெய்வம் அந்த தெய்வத்தோட மனசுல எழுதி வச்சிருக்கோம். ஒரு எல்லையில எப்படி கல்வெட்டுல பெயர் பொறிக்கப்படுதோ அது மாதிரி நீங்கள் எடுக்கும் முயற்சி அந்த தெய்வம் அங்கே மனசுல எழுதி வச்சிருக்கான். என் பிள்ளை பத்தாண்டுக்கு முன்னாடி, நூறாண்டுக்கு முன்னாடி, ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு முயற்சி எடுத்தானப்பா, என் பிள்ளை தோத்துட்டான். ஆனா அந்த நிலை இப்ப வந்திருக்கு. அவன் இல்லாட்டான் அவனுடைய பிள்ளை பிள்ளை தலைமுறையில வந்த பிள்ளை இதை அழகா எனக்கு செஞ்சு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி வரலாறு தெய்வம் பேசும், தெய்வம் மறக்காது. இந்த இந்த தலைமுறை அந்தந்த வகையறாக தெய்வம் காலத்துக்கு மனசுல வைக்கும். அதை அறிவோம் நண்பர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால எதை எதிர்பார்க்காதீங்க, உண்மையா இருங்க, நீதியா இருங்க, நேர்மையா இருங்க. கஷ்டமா வலியா வேதனையா நீங்க வணங்குற சாமி கிட்ட பகிர்ந்துக்குங்க. ஐயா என்னால என்னால முடிஞ்சதை செஞ்சேன் ஐயா, எனக்கு சரியா யாரும் துணையா இல்லை, ஆனா நான் இருக்கனப்பா காலத்துக்கு என்னால பணத்தால பொண்ணால பொருளால கோட்டை கட்ட முடியலாட்டினாலும் என் மனசளவுல உனக்கு காலத்துக்கும் கோட்டை கட்டுவேன். என் மேல நின்ன தெய்வத்தை காலத்துக்கு நான் வணங்கி கொண்டு செலுத்துவேன். இந்த உடலையும் இந்த தேகத்தையும் ஒரு நிலைப்படுத்தி கட்டுப்படுத்தி தெய்வம் ஆகாரம் இப்படி அந்தல சிந்தலையாகாம ஆசாரம் குலையாம காலத்துக்கும் அந்த தெய்வ சக்தி துடிகொண்டு பேசுறதுக்கு மனுஷனாகிய என்னால என்னெல்லாம் முடியுமோ அந்த அளவு வலிமைப்படுத்தி என் மேல இருக்கிற உன்னுடைய இறை சக்தியை நான் மேம்படுத்துவேன் அப்படிங்கிற சத்திய பிரமாணம் அனைத்து தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்களை எடுக்கணும். அதான் நம்ம சாமிக்கு திரும்ப செய்யற எப்படி சொல்றது அப்படின்னா கைமாறா இருக்கும். என் மேல சாமி வருது அப்படின்னா எனக்காக இல்லைங்க, என்னை சுத்தி இருக்கிற மக்களை காக்கிறதுக்காக. எனக்கு கொடுக்கிற அதிகாரம் எனக்காக இல்லை, அந்த எல்லைக்காக, அந்த எல்லையில் இருக்க மக்களுக்காக. அந்த அதிகாரத்தை யாருக்கு கொடுக்குதோ அவர்கள் மகுடம் சூட்டப்படுவார்கள். அவர்கள் உண்மையாக நீதியாக சத்தியமான பெருமக்கள் என்பதை சொல்வதற்காகவே இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.